என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்க ஐயா. நம்ம உசுறு இவங்களுக்கு அவ்வளவு சீப்பா போச்சு.
டேய் மாப்பிள, எங்கடா இருக்க? டேய் பயமா இருக்குடா. ரூபன், டேய் மாப்பிள விளையாடாதடா. எனக்கு தெரியும் என்ன வச்சு நீ நியூ ஸ்டோரி ஸ்டார்ட் பண்ண போற, அதுக்கு தானே இந்த ஒத்திக்க. அதெல்லாம் வேண்டாம் மாப்பிள, பயத்துல நெஞ்சு படபடன்னு அடிக்குதுடா. மயான அமைதியா இருக்கே, யாருன்னா இருக்கீங்களா? எந்த இடம் இது? என்னென்னமோ சத்தம் கேக்குது. ஒரே புகை மூட்டமா இருக்கே. தன்னந்தனியும் அம்போன்னு விட்டுட்டானே. இவன் கூட வந்ததுக்கு பஸ்லயே போயிருக்கலாம். டேய் மாப்பிள, நீ எங்க தாண்டா இருக்க? என்ன கொலுசு சத்தம் கேக்குது? ஐயோ. டேய் வினோ, என்ன நடந்தாலும் திரும்பி மட்டும் பார்க்காதடா. என்ன கேட்டுக்கிட்டே இருக்கு? ஐயோ தெய்வமே, என்ன காப்பாத்து. அப்பனே முருகா, உன் புள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா. கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா. கிட்ட வந்துட்டு இருக்குமோ? சத்தம் அதிகமா கேக்குதே. சாமி பாட்டு பாடுவோம். ஏன் சாமி வாயா சாமி, மன்மத சாமி மந்திர். ஐயோ மன்னிச்சிடுங்க ஆத்தா. டேய் வினோ, சாமி பாட்டு பாட சொன்னா ஜல்சா பாட்டுடா பாடிட்டு இருக்கா. ஐயோ ஆத்தா, தெரிஞ்ச புள்ள தெரியாம பண்ணிட்டா, மன்னிச்சிடுங்க ஆத்தா. யாரு யாரு யாரு? இவ்வளவு கொடூரமான வயசா? பயமா இருக்கே ஆத்தா. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையின் வந்து அரங்கிடாமா நில்லாத்தா. கண்ணாத்தா என்ன பாராத்தா, பறந்து வந்து என்ன காப்பாத்தாத்தா. ஒரு மூதேவியால இங்க வந்து மாட்டிக்கிட்டா ஆத்தா. இந்த நேரத்துல ஊருக்கு வெளியில காடு மாதிரி இருக்கு. இந்த பொண்ணு மட்டும் தனியா இருக்காங்க, இல்ல கூட வேற யாருன்னா இருக்காங்களா? ஒன்னும் புரியலையே. போயிட்டு பேசி பார்க்கலாம். என்ன பார்த்துட்டு எதுனா பயந்துட்டாங்கன்னா போயிட்டு பேசி பார்க்கலாம். அந்த பொண்ணை எப்படி தனியா விட்டுட்டு போக முடியும்? இந்த ஊரோட பக்கத்து ஊரான்னு தெரியலையே. கேட்டு விசாரிச்சுட்டு வீட்டிலே கொண்டு போய் விட்டுட்டு வரணும்.
வா வா, என்ன தேடி வரவனு தெரியும். வா வா வா. நான் இருக்க இடத்துல தேடி அலைய வேண்டாம், அலைய வேண்டாம். நானே உன்னை கூட்டிட்டு போறேன், கூட்டிட்டு போறேன். வா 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 வா.
என்ன, அந்த பொண்ணு இங்க தானே இருந்தாங்க, எங்க போனாங்க?
எந்தனது கல்லறை வேறொருவன் தூங்குவதா? விதி என்பதா, சதி என்பதா? சொந்தமுள்ள காதலை வஞ்சித்த காவிரியை உந்தன் ஆவியை நீ வெறுப்பதா? இது கண்ணீர் ராத்திரி, என் கண்ணே ஆதரி. இவன் தேயும் தேதி கண்ணீர் ஜாதி நீதான் எந்த பாவி. தேவதை இளந்தேவி உன்னை சுற்றுமாவி காதலான கண்ணீர் காணவில்லையா? ஓ, நீ இல்லாமல் நானா? ஓ, நீ இல்லாமல் நானா?
இங்க ஒரு வீடு இருக்கா? இதுவரை நான் பார்த்தது இல்லையே. அந்த பொண்ணு இந்த சைடு தான் வந்தாங்க. ஒருவேளை வீட்டுக்குள்ள போயிருப்பாங்களோ? வீட்டுக்குள்ள போய் பார்த்தா என்ன?
வா, உள்ள வா.
போவோம். மாமா பாத்து. ஐயோ பேய் பேய்! ஆத்தா மாரியாத்தா காளியாத்தா என்ன காப்பாத்தா ஆத்தா. என்னை விட்டுடு பேயே, நானே இன்னும் ஒரு டைம் கூட கல்யாணம் பண்ணல. டேய் மாமா. ஆ பேய் பேய், என்ன பார்த்து மாமான்னு சொல்லுதே. டேய் மாமா இங்க பாருடா. மாப்பிள மாப்பிள, டேய் யாரோ மெண்டல், எங்கடா போன? யோ லூசு மாமா, நான் நிக்கிறது உனக்கு கண்ணு தெரியல, ஏன் மேல முதல்ல கீழே விழுற? அட போடா, நானே பயத்துல கண்ணை மூடிட்டு எந்த பக்கம் ஓடுறதுன்னு தெரியாம ஓடி வந்தேன்டா. போ மாமா, எழுந்துரு. எதனா அடிபட்டுட்டா? இல்ல வா, நான் ஃபர்ஸ்ட் கிளம்பலாம். மாமா அங்க பாரா, ஒரு வீடு இருக்கு, அங்க போலாமா? என்ன வீடு இருக்கா? எங்க? திரும்பி பாரு மாமா. என்ன இந்த வீட்டுக்கா? பார்க்கவே பயங்கரமா இருக்கே, பேய் வீடு மாதிரி தெரியுது மாப்பிள. வேணாண்டா, வாடா ஊர பக்கம் ஓடிடலாம். டேய் லூசு மாமா, போயிட்டு உள்ள பாத்துட்டு வரலாம். உள்ள போலாம், ஆனா திரும்பி வருமானு தெரியல மாப்பிள. பேய் பிசாசு என்ன இருந்துச்சுன்னா? டேய் மாமா, பேய் எல்லாம் பேரிக்காவும் இல்ல, வா உள்ள போயிட்டு பாத்துட்டு வரலாம். என்ன இருக்குன்னு பாத்துட்டு வரலாம் மாமா. டேய் மாப்பிள, சொல்றத கேளு, இடத்த பார்த்தாலே பயமா இருக்கு மாப்பிள.
டேய் எங்கேயும் போக வேண்டாம், வந்து தொலைடா. என்ன மாமா நீ? ஆ நொன்ன மாமா, போடா, போய் தொலைடா. என்ன இப்படி சாவு அடிக்கிறானே, இதுலனா வந்து எப்படின்னா கோத்துள்ளான்னு பாத்துட்டு இருக்கான். கார் எப்படி ஸ்டார்ட் ஆனது? அப்போ ஸ்டார்ட் பண்ணப்ப ஸ்டார்ட் ஆகல, ஆனா இப்போ மட்டும் எப்படி திடீர்னு? அந்த பொண்ணு எங்க போனா? திடீர்னு எப்படி மாயமா மறைஞ்சா? வினோ என்னை கூட்டிட்டு போகும்போது நான் அந்த வீட்டை திரும்பி பார்த்தேன். அப்போ ஒரு கருப்பு உருவம் என் கண்ணுக்கு தெரிஞ்சது. அது என்னோட இல்யூஷனா இருக்குமோ? எனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குன்னா அது என்னோட கற்பனையா தான் இருக்கும். அந்த வீட்டுக்கு போய் பார்க்கணும், அந்த வீட்டுல அப்படி என்னதான் இருக்குன்னு. நடந்தது எல்லாமே வித்தியாசமா இருக்கே. டேய் கிறுக்கா, இப்ப என்ன யோசிச்சுட்டு வர? இங்க சுடுகாடு இருக்கான்னு பாத்துட்டு வரியோ? உன்னை தேடி அங்கங்க ஓடி யாரோ என்னை கூப்பிட்டு நான் பயந்தடிச்சு ஓடி வந்து கீழே விழுந்து கிட்னியே கலங்கிடுச்சுடா. எங்க தாண்டா போன? நான் அங்கதானே இருந்தேன், என்கிட்ட சொல்லாம கொள்ளாம ஓடிட்டா? இல்ல மாமா, போன்ல சிக்னலே கிடைக்கல, அதான் போன் பார்த்துட்டே கொஞ்ச தூரம் போயிட்டு இருக்கேன். அங்க ஒரு பொண்ணு இருந்தா மாமா. பொண்ணு இருந்தாளா? எங்க? அங்கதான் மாமா. நான் சிக்னல் இல்லைன்னு கொஞ்ச தூரம் தள்ளி போனேனா அங்க பார்த்தா ஒரு பொண்ணு இருந்தாங்க. சரி அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு போனேன். அந்த பொண்ணு எங்க போனாலும் தெரியல மாமா. என்னடா மாப்பிள்ள சொல்ற? அப்ப அது பொண்ணு இல்லடா, மோகினி பிசாசு. வயசு பசங்களை பார்த்தா இப்படிதான் மதி மயக்கி கூடிய கூட்டிட்டு போகுமா. அட போ மாமா, மோகினி பிசாசா அடிப்படத்துல மூளை கலங்கிடுச்சோ? டே மாப்பிள்ள, உனக்கு எப்பயும் விளையாட்டு தான். நல்ல வேளை நீ அந்த மோகினி பின்னாடி போகல. போயிருந்தா அதான் மாமா மிஸ் பண்ணிட்டேன். அப்படி மோகினி பின்னாடி போயிருந்தா ஜல்சாவா ஒரு குத்தாட்டம் போட்டிருப்ப. ஏன்டா சொல்ல மாட்டேன்? நீ குத்தாட்டம் போட்டிருப்ப, அது ஒன்ன போட்டு தள்ளி இருக்கும். அந்த பேச்சை விடு, சீக்கிரம் போ. அப்பாடா, ஒரு வழியா வீட்டுக்கு வந்தாச்சுடா சாமி. இப்போதான் உயிரே வந்த மாதிரி இருக்கு. இப்போதான் உயிர் வந்த மாதிரி இருக்கா? ஏன் உன் உயிர் வீட்டு கேட்ல வச்சிருந்தியோ? இல்ல, வீட்டு கூரையில அடைச்சு வச்சிருந்தேன். இனி உன் சங்கத்தமே வேண்டாம்டா, தள்ளு. எங்க போற? ஆ, தொங்க போற. ஓ அப்படியா மாமா, தாராளமா போடா. தெரியுடா மாப்பிள, நீ அதுக்குதான் காத்திருக்கனே. நீ தள்ளு, நான் போயிட்டு காலிங் பெல் அடிக்க போறேன். எதுக்கு? எதுக்கா? வீட்டுக்குள்ள போகதான். வீட்டுக்குள்ள தானே போலாம், ஆனா இப்போ வேண்டாம். இப்போ வேண்டானா? ஏன் நல்ல நேரம் பார்த்து வச்சிருக்கியோ? அப்பதான் உள்ள போகணுமா என்ன? ஆமா, நல்ல நேரம் தான் பார்த்து வச்சிருக்கேன், நீ இப்படி வா. எங்க வாடா மாமா சொல்றேன்.
இப்ப எதுக்கு வீட்டுக்கு பின்னாடி கூட்டிட்டு வந்திருக்க? அது ஒண்ணும் இல்ல மாமா, வீடு அப்படியே இருக்கா இல்ல 5 அடி வளர்ந்துருக்கான்னு பார்க்க கூட்டிட்டு வந்தேன். டேய் மாப்பிள, நைட் டைம்ல நீ ரொம்ப எனக்கு கடுப்பேத்திட்டு இருக்கார. நவுருடா, நான் உள்ள போறேன். டேய் மாமா, நானும் உள்ள போக தானே கூட்டிட்டு வந்தேன். என்ன பின் வாசல் கதவு தட்ட போறியோ? சே சே, இல்ல மாமா, வாசல் வழியா போகாமலே போக போறோம். வாசல் வழி போகாம போக போறோமா? எப்படி? அங்க பாரு மாமா, அங்க ஒரு பழுப்பு தெரியுதா? ஆமா, அதுக்கு என்ன? அந்த பழுப்பு மேல ஏறிதான் நம்ம டெரஸ் போக போறோம். எது? ஆமா மாமா, எல்லாரும் தூங்கிட்டு இருப்பாங்க. இப்ப போனா எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ற மாதிரி இருக்கும்ல. அதான் மாமா வேண்டாம், மார்னிங் பாத்துக்கலாம். என்ன மாமா அப்படி பாக்குற? நிலா ஒளியில அழகா தெரியலனோ? மண்ணாங்கட்டி, எதுக்குடா என்ன இப்படி சாவடிக்கிற? நீ வேணா பழுப்பு மேல ஏறி போ, இல்ல பறந்து போ. நான் வாசல் வழியா உள்ள போய்க்கிறேன். நான் போயிட்டு காலிங் பெல் அழுத்த போறேன். பெல்லு மேல கைய வச்சா முதல்ல டெட் பண்ணி நீதான் மாமா. நான் தான் சொல்றேன்ல மாமா, டிஸ்டர்ப் பண்ண வேணான்னு. அப்புறம் என்ன? இப்போ மட்டும் நீ போனேன்னு வச்சுக்கோ, அப்ப நான் என்ன பண்ண தெரியுமா? தாத்தா கிட்ட, தாத்தா ஏன் இந்த நேரத்துல வந்தீங்கன்னு கேட்பாங்க. அதுக்கு நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? இல்ல தாத்தா, நான் மார்னிங் தான் போலான்னு சொன்னேன். ஆனா மாமா தான் என்னடா நீ இப்படி இருக்கியே, நைட்டு போனதாண்டா ஒரு மாதிரி இன்ப சுற்றுலா மாதிரி ஒரு கிக்கா இருக்கும்னு சொன்னாரு தாத்தா. தாத்தாவுக்கு தெரிஞ்சா தாத்தா வருத்தப்படுவார்னு சொன்ன தாத்தா. அதுக்கு மாமா என்ன சொன்னாரு தெரியுமா? அந்த ஆளு கிடக்குறாரு கிளபாடு, எங்க பசங்க பத்தி என்ன தெரியும்? நான் அப்படி இப்படி தான் இருப்பேன், குடிப்பேன், கூத்தடிப்பேன், ஓல்டு மேன். குறுக்கு வந்தா அந்த ஆளையும் அடிப்பேன், லூசு கிழவன் அப்படின்னு சொல்றாரு தாத்தா அப்படின்னு சொல்லுவேன். நான் எவ்வளவு சொல்லி கேட்கல தாத்தா, ஒத்த கால நின்னு வரமாட்டேன்னு கத்தன கதறன என்ன குண்டு கட்டெல்லாம் தூக்கி கார்ல போட்டு கொண்டு வந்துட்டார் தாத்தா. எப்படி மாமா? அதுக்கப்புறம் என்ன நடக்கணும் தெரியல மாமா.
என்ன ஒரு புத்திசாலித்தனம். ரைட்லா ரைட்டு, இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
டேய் நீ இருக்கியே, நீ நல்லா வருவடா. அந்த லூசு கிழவன் நான் என்ன சொன்னாலும் காதுலயே வாங்க மாட்டாரு. அந்த தைரியத்துல தானே ஆடுறேன். ஆடுடே, உனக்கு வைக்கிறேன் பெரிய ஆப்பா. ஓகே மாமா, அதெல்லாம் நீ அப்புறம் பாத்துக்கோ.
என்ன ரொம்ப நேரமா வெளியில பேச்சு சத்தம் கேட்டுட்டு இருக்கு? இந்த நேரத்துல யாரு வெளியே இருக்கிறாங்க? யாரா இருக்கும்? எழுந்து போய் பாப்போம்.
டேய் மாமா, சத்தம் போடாத, சைலண்டா வா. யாரும் எழுந்துச்சிட்டு போறாங்க.
ஐயோ திருட! என்ன தைரியம் தான் இந்த வீட்டுக்கு திருட வந்திருப்பானுங்க. திருட்டு கம்நாட்டிங்களே, ஏன் வந்தா திருச்சி ஓட வைக்கல பாருங்கடா. எல்லாரும் நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களே, இப்ப என்ன பண்ண? யாரையும் எழுப்ப வேண்டாம். எங்க அந்த உருட்டுக்கட்டை? வாங்குற அன்னைக்கு உங்களுக்கு இருக்கு.
டேய் மாமா, நீ ஃபர்ஸ்ட் மேலே ஏறு. உன் கூட வந்ததுக்கு என் புத்திய செருப்பு கொண்டே அடிச்சுக்கணும். எனக்கு பயமா இருக்கு, நீயே ஃபர்ஸ்ட் மேலே ஏறு. சொந்த வீட்டுல திருட மாதிரி போக வைக்கிறியே உன்னெல்லாம். என்ன மாமா நீ, நான் எத்தனை நாள் வீட்டுக்கு தெரியாம நைட் டைம்ல வெளியே போயிட்டு வந்திருக்கேன், இதுக்கு போயிட்டு இப்படி பயப்படுறியே? உங்களுக்கும் தைரியம் எனக்கு இல்ல, நீயே போய் தொலை. சரி மாமா, சத்தமா பேசாத, நல்லா தூங்குறாங்கல்ல, யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது மாமா. என்ன மாப்பிள்ள சொன்னீங்க? ஒன்ஸ் மோர் சொல்லுங்க. நம்மளால யாரும் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது மாமா, நம்ம யாரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓ அப்படிங்களா மாப்பிள்ள, நீங்க சொன்னா சரிதான். டேய் உனக்கு செருப்பு பிஞ்சு கொண்டா, இது உனக்கே ஓவரா தெரியல? வார்த்தைக்கு வார்த்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்றியே, ஆனா நீ என்ன கதற கதற வச்சு. டேய் லூஸ் மாமா, என்ன பேசுற நீ? டேய் டேய் மாப்பிள்ள, நான் அப்படி சொல்ல வரல. உன்னால எனக்கு எவ்வளவு தொல்லை கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்க, அப்ப நான் என்ன கல்லு உருண்டையா? டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு இதெல்லாம் உன் வாயிலிருந்து வந்தது, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு தெரியாது. போடா. சரி, நான் எப்படி போறேன்னு பாரு, அப்படியே நீயும் மேல வா, புரியுதா? இவங்கிட்ட சிக்கிக்கிட்டு சின்ன பின்னமா ஆகுறனே. ஒன்ன சொல்லி எந்த தப்பு இல்ல, இதுக்கெல்லாம் காரணம் இந்த அட்மின் தான். இந்தம்மா அட்மின், இந்த குட்டி பிசாசு என் மேல ஏவறதே நீதான் அட்மின். என்ன இவன் கூட கோத்து விடுறதே உனக்கு வேலை. இதுக்கு மேல என்னால குப்பை கொட்ட முடியாது இவன் கூட. போதுமா போதும், இதுக்கு மேல என்னால முடியாது. நான் ரிசைன் பண்ணிட்டு ஊருக்கே போறேன். இந்தம்மா அட்மின், ஹலோ, இந்தம்மா அட்மின்.
ஆ வினோ, சாரிப்பா, கொஞ்சம் கண்ணா சிந்துட்டேன். என்ன வினோ சொல்லிட்டு இருந்தீங்க?
விளங்கிடும், எனக்குன்னு வந்து சேருதுங்க பாரு.
என்ன வினோ?
ஒண்ணு இல்ல, போய் தூங்கு.
இல்ல, என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்க.
இன்னும் போகலையா? போமா வேலையை பார்த்துக்கிட்டு. டேய் லூஸ் மாமா, அங்க என்ன தனியா பேசிட்டு இருக்கா? உங்க கூட எல்லாம் சேர்ந்தா லூசா தானே தெரியணும். இல்லைன்னா மட்டும் ரொம்ப டைட்டு தான். இங்க பாரு மாமா, இன்னைக்கு எப்படி ஏறினா பார்த்து மேலே ஏறி வா. அட பாவி,
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
மாமா மேலே ஏறி வா. எங்க இருந்து ஏறுது? ஏறதான் மாப்பிள்ள பாக்குறேன், முடியல. டேய் மாமா, எதுக்கு இப்ப கத்துற? கத்துனா தொண்டை இருக்காது, கடிச்சு துப்பிடுவேன். டேய் மாப்பிள்ள, ஏற முடியலடா. ஏற முடியலன்னா ஊர்ந்து வா. என்ன ஊர்ந்து வர நான் என்ன பள்ளியடா? இதெல்லாம் ஒக்கனையே பேசு. ஒரு பழுப்பு பிடிச்சோன்னா மேலே ஏறி வர முடியல. உங்க அளவுக்கு பலம் இல்ல மாப்பிள்ள. அப்ப கொசு மாதிரி பறந்து வா. உன்கிட்ட மாட்டிக்கிட்டு இன்னும் என்னெல்லாம் அனுபவிக்கணுமோ.
டேய் பேச்சு நிறுத்திட்டு மேலே ஏறி வா, என்ன எழுந்துட்டு போறாங்க.
திருட்டு பயிரே, நீங்க தான் இருக்கியா? என்னடா கூட்டமா திருட வந்திருக்கீங்களோ? டேய் திருட்டு பயிரே, உன் மண்டைய பழந்தர உன்ன.
ஆ அம்மா, ஆ அம்மா, யாருடா அது?
என்னடா பாக்குற?
ஆ ஏய் ஏய், இந்தாம்மா பொண்ணு, இந்தாம்மா பொண்ணு, நிறுத்து.
நிறுத்தணுமா? உன் மண்டைய உடைக்காம விட மாட்டேன்.
மண்டைய உடைக்காம விட மாட்டாளா? ஏய் இருமா.
ஆ அம்மா, கைய விடுடா.
ஏய் யார் நீ? யார் நீ?
முன்னழகில் நீயும் சீத பின்னழகில் ஏறும் போத பொட்ட புள்ள உன நான் பார்த்து சொட்டு சொட்டா கரைஞ்சேனு. ரெக்க கட்டி பறந்த ஆளு பொட்டிக்குள்ள அடைஞ்சேனு. ஆத்தாடி நீதான் அழுக்கடையாத பால் நொர சேத்தோட வாழ்ந்தும் கரப்படியாத தாமர.
ஐயோ திருடன் திருடன்.
திருடனா? எங்க?
நீதான்டா திருடன், திருட்டு பயிரே.
என்ன, நான் திருடனா?
ஆமாண்டா திருட்டு பயிரே.
ஆமா, நீங்க யாரு?
இந்த வீட்ல இருக்க என்ன பத்தி யாருன்னு கேக்குற?
அதுக்குன்னு வீட்டு எங்க கேட்க முடியும்?
டேய் திருட்டு பயிரே, உன்ன.
எப்படிங்க என்ன பார்த்ததும் திருடன்னு கண்டுபிடிச்சிங்க? பிரில்லியன்ட்டுங்க நீங்க.
அதான் உன் மூஞ்சில எழுதியிருக்கே, களவாணி பையனு.
ஐயோ சூப்பருங்க, உங்க பார்வை ரொம்ப ஷார்ப்பா இருக்குங்க. கரெக்டா சொல்லிட்டீங்களே. என்ன ஒண்ணு, நான் களவாணியோட பையன் இல்ல, ராசாத்தியோட பையன். பேரை மட்டும் மாத்தி சொல்லிட்டீங்க.
நீ ராசாத்தி பையனா இரு, இல்ல ராக்காம பையனா இரு. திருட்டு பையனுக்கு வாய பாரு.
ஏங்க வாய் நல்லா இல்லையோ? பட் உங்க லிப்ஸ் செம்மையா இருக்குங்க. நீங்க வேணா.
டேய் பொறுக்கி, என்ன வாயில ஒண்ணு விட்டா வாய் வெத்தலை பக்கு போட்டுக்கோ.
ஐயோ, நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. நீங்க என்ன பிராண்ட் லிப்ஸ்டிக் யூஸ் பண்றீங்கன்னு கேட்க வந்தேன். ஏன்னா உங்க லிப்ஸ் ஆளை இழுக்குதே.
டேய் பொறுக்கி பயிரே, உன்ன கண்ணு புடிங்க தின்னுபிடுவேன். என்னடா திருட்டு பயிரே.
கை காலம் நல்லா தானே இருக்கு, திருட வந்திருக்க, போய் உழைச்சு சம்பாரிச்சு சாப்பிட வேண்டியது தானே.
கை கால் நல்லாதான் இருக்கு. இப்போ மேலே ஏறி வர சொல்லதான் கால்ல லைட்டா அடிபட்டுட்டு. நீங்க கொஞ்சம் மருந்து போட்டு விடுறீங்களா?
மருந்து தானே, தாராளமா போடலாமே.
தேங்க்ஸ்ங்க.
நீ இங்கே குத்த வச்சு உட்காரு, நான் போயிட்டு மிளகா பொடியோட வரேன்.
என்ன எதுக்கு?
நீ தானே மருந்து போட்டு விட சொன்ன, அதான் மிளகா பொடி எடுத்துட்டு வந்து கொட்டி விடுறேன்.
சரிங்க, நீங்க எது போட்டாலும் எனக்கு ஓகே தான். அப்படியே கையழுத்தி விட்டா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க ரொம்ப வெயிட்டா இருக்கீங்க. நான் ரொம்ப நேரமா உங்களை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கேன். அதான்.
என்ன டேய் பொறுக்கி, என்ன விடுடா.
இதுவே இப்பதான் கவனிக்கிறாளா? சொல்லாமலே இருந்திருக்கலாமோ?
ஆ, கையை உடைச்சு அடுப்புல வச்சிருப்பேன். டேய் திருட்டு பயலே, விடுடா, இல்ல கத்தி ஊற கூப்பிட்டுருவேன்.
ஐயோ, அப்படி மட்டும் பண்ணிடாதமா.
ஐயோ
கத்தாத.
டேய் பொறுக்கி, விடுடா.
நீங்க கத்த மாட்டேன்னு சொல்லுங்க, நான் விடாத.
சரி, வாயில கையை நான் கொட்ட மாட்டேன்.
ஓகே, கத்தக்கூடாது.
ஐயோ
ஏய் ஏய், கத்தாத. கத்த மாட்டேன்னு தானே சொன்னேன். இப்போ மட்டும் நீ கத்தனா அப்புறம் உன்ன
ஐயோ திருட சார், திருட சார், நான் கொத்த மாட்டேன். வாயில கையெடுங்க, மூச்சு விட முடியல.
அப்படி வா வழிக்கு. நீ மட்டும் கத்தன அப்புறம் புரியுதா?
நல்லாவே புரியுது.
சோபா சாரி. அம்மா யார் நீ?
ஐயோ, என் கைய பிடிச்சி இழுத்துட்டான். எல்லாரும் ஓடி வாங்க, ஓடி வாங்க.
சொந்த வீட்டுக்கு வரத்துக்கு திருடம் போல வர வைக்கிறானே, இவனால என்ன பண்ண? டேய் மாப்பிள, கைய குடுடா, முடியல. ஐயோ நான் இல்ல. டேய் மாப்பிள, என்னடா பண்ற? ஐயோ என் சோழிய முடிக்க பாக்குறானே. ஐயோ அம்மா.
என்ன இப்படி சுத்தி விட்டு எஸ்கேப் ஆயிட்டா? எங்க போனா? கீழே குதிச்ச மாதிரி தான் இருக்கு, ஆனா ஆளை காணாமே. தப்பிச்சிட்டானோ? திருட்டு பயலே, அடுத்த வாட்டி வாடா, உன்னை வச்சுக்கிறேன்.
கனவிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்?
கனவிதுதான்.
அட நாசமா போறவனே, தட்டு தடுமாறி மேல ஏறி வந்தவனே பாஞ்சு வந்து இப்படி படுக்க வச்சுட்டியாடா. நல்ல வேளை வைக்கோல் மேல விழுந்த, இல்ல எனக்கு பாட கட்டியிருப்பாங்க. மாப்பிள்ளையாடா நீ? மாப்பிள்ளையான்னு கேக்குறேன், கொஞ்ச நேரத்துல பாலை ஊத்து பாத்துட்டியே. டேய் எருமை, உனக்கு என்ன ஸ்பைடர் மேன் நினைப்போ? இதுக்குள்ள இப்படி பாஞ்சு வந்த? மாமா மாமா, எருமை கணக்கா கணிக்கிற என்ன? மாமா, மேல ஒரு பொண்ணு இருக்கா. என்ன, மேல ஒரு பொண்ணு இருக்காளா? உனக்கு மட்டும் எப்படிடா அங்க ஒரு பொண்ணை பார்த்தா என்ன, மேல ஒரு பொண்ணை பார்த்தா என்ன, கனவுல ஒரு பொண்ணு வந்தான்னு சொல்ற? உனக்கு என்ன கண்ணி ராசியோ? உன் கண்ணுக்கு மட்டும் பொண்ணுங்களா தெரியுதோ? யாரு, என் தங்கச்சி இருந்தாலோ? இல்ல மாமா, அந்த பொண்ணு யாருன்னே தெரியல. யாருன்னு தெரியலையா? ஒருவேளை திருடியா இருக்க போறடா. ஆமா மாமா, திருடிதான் திருடிதான். என்னடா மாப்பிள்ள சொல்ற, திருடியா? புடிச்சு கட்டி வைக்க வேண்டியதானே? கட்டிதான் மாமா வச்சிருந்தேன், ஆனா திருடிட்டா மாமா, திருடிட்டா. என்ன திருடிட்டாளா? ஆமா மாமா, பார்த்ததும் என் மனசை திருடிட்டா மாமா, திருடிட்டா. அவளை பார்த்ததும் ஒரே பட்டாம்பூச்சா பறக்குது மாமா, பறக்குது. ஓ, அதான் நீ பறந்து வந்துட்டியோ? ஃபர்ஸ்ட் இந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சி சூப் வைக்கணும், இல்ல இப்படிதான் நடக்கும். பட்டாம்பூச்சி பறக்குது, பரங்கிக்காய் வெடிக்குதுன்னு எழுந்துரு பண்ணி. மாமா, கோடி அருவி கொட்டுதே அடிய மேல, அத தேடி உசுறு முட்டுதே நெதம் ஒன்னால. டேய் பைத்தியம், இங்க கொசு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது, உனக்கு மட்டும் அருவி கொட்டுதோ? எழுந்துரு பண்ணி. போ மாமா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது, இங்கே தூங்கலாம். மாமா உம்மா. சி கருமம் கருமம், எதுக்குடா அப்படி பண்ற? மாமா, எனக்கு தூக்கம் தூக்கமா வருது. சரிடா, தள்ளி படு. நான் அங்கதான் படுப்பேன், நான் தூங்குறேன் மாமா, குட் நைட். இது வரையா சாவு அடிக்கிறானே, எனக்கும் ராத்திரிக்கு ஒத்தே போகாது போல.
இது எனக்கு தேவையா இது? ஆ? இந்த நிமிஷம் வேறையா இனி படுத்துக்கிறாஜா. ஊரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி, ஊரி தின்னு சலிச்சதில்ல, பல்லும் வலிச்சதில்ல. ஊரியிலே ஊற வந்த ஊதாரி பங்காளி.